Hi friends, welcome to Jaya's Garden. வந்ததுக்கு எதையாவது பறிக்காமல் போகலாமா என்ன? ரெண்டு காய் இருந்தாலும் போதும் கூழுக்கு நம்ம. ஏய் வா, என்ன மக்கர் பண்ணுற? இருங்க, நான் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுக்கிறேன், வர மாட்டேங்கிறாங்க. வந்ததுக்கு எதையாவது பறிக்க வேணாமா? ஸோ ஒரு செரி டொமேட்டோ ஒரு 3, 2 வெண்டைக்காய் பறிச்சிட்டேன். நாளைக்கு கூழுக்கு ஏதாவது சைட் டிஷ் வேணும்ல. ஸோ நமக்கு வந்து இப்போ சைட் டிஷ் வைக்கிற வேலை மட்டும்தான். அப்படியே இங்கே பாருங்கள், தள்ள தள்ள தள்ளன்னு இருக்கிற இந்த சிவப்பு தண்டங்கீரையை போட்டு ஒரு பொரியலை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பச்சடி வச்சிடலாம். சிவப்பு தண்டுக்கீரை பறிச்சாச்சுங்க. இந்த செங்கீரை அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கீரைகள்னாவே ரொம்ப நல்லது. அதுவும் வந்து சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய கீரைகள், மயில் பீலி கீரை, இந்த கீரை, அதெல்லாம் வந்து சக்கரவர்த்தி கீரை, இந்த மாதிரி சிவப்பு வரக்கூடிய கீரைகள்லாம் ரொம்பவே மெடிசினல் வேல்யூ உள்ளது. அது உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.